நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துள்ளது. குறிப்பாக பேப்பர் ஒன்றுக்கும் சரி பேப்பர் டூக்கும் சரி ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்கள் கணக்கிட்டு நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. ஆதி திராவிட பழங்குடியின நலப்பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களோட விவரங்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே தகவல் உரிமை சட்டத்தின் கீழே நம்ம சேனலில் வாங்கி கொடுத்தோம், எவ்வளோ பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது மாணவர்களுடைய எண்ணிக்கை தகுந்த மாதிரி ஆசிரியர் நியமனம் பணி நியமனம் செய்தால் பணியிடங்கள் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் தெரிவிச்சுக்கிறேன். அப்போ எவ்வளோ காலி பணியிடம்னா நமக்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நம்ம தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டதுபடி தொடக்க பள்ளிகளில் கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தொம்பது காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கூடுதலாக தேவைப்படுற ஒரு சூழல் இருக்கும். கண்டிப்பாக மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி பக்கத்தில் கோடிக்கு அதிகமாகவே நிதி ஒதுக்கியிருக்காங்க ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளில், பழங்குடியின நலத்துறை பள்ளிகளுக்கும் ஒதுக்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பேப்பர் ஒன்றுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா அதிகப்படியான காலி பணியிடங்கள் பேப்பர் ஒன்றுக்கு வந்து நிரப்புகிறாங்க. சரிங்களா? நலத்துறை பள்ளிகளில் ஏன்னா பள்ளிகள் அதிகமாக இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். விரைவில் ஆசிரியர் நியமனம் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. சரிங்களா? கண்டிப்பாக காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். வெகு விரைவில் பட்ஜெட் முடிந்த பிறகு அடுத்த எதிர்பார்ப்பு ஆசிரியர் நியமனம் தற்பொழுது உறுதியாக உள்ளது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நம்பலாம். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா அரசாணை என்ன பின்பற்றப்பட போகிறாங்க அப்படின்னு என்ன ஒன்றுன்னா அவங்கவுங்க உரிமைக்காக அவங்கவுங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மதிப்பெண் அடிப்படையில் ஒரு பக்கம் போராடுறாங்க. அடுத்தது பழைய வெயிட்டேஜ் முறை கூட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு குரூப் அதுக்குன்னு தனியாக போராடுறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வெயிட்டேஜ் முறையில் போட்டால் அவங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கிற ஒரு சூழல் இருக்கலாம். அது அவங்களுடைய உரிமை. சரிங்களா? அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. உண்மை வெல்லும். வெயிட்டேஜ் முறை என்பது நம்மளை பொறுத்த வரைக்கும் தவறான முறை. நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெயிட்டேஜ் முறை என்பது மிக ஒரு கொடிய முறை. அது எந்த வகையிலும் வந்து நியாயமாக இருக்காது, நியாயமும் அல்ல. இந்த அரசு ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளாது. அதில் நூறு சதவீத ஒரு உண்மை. இந்த அரசு அந்த முறையை எக்காரணம் கொண்டு ஒரு சதவீதம் கூட அந்த முறையை பின்பற்றாதுங்கிறத எந்தவித சந்தேகமும் வேணாம். நண்பர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? நன்றி நண்பர்களே.